இருக்க குட்டீஸ் அதிகமாக யூடியூப்பில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்களா? அவங்களுக்காக எப்போயுமே குட்டீஸோட ரைம்ஸ் அண்ட் ஸ்டோரிஸ் தான் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? வாங்க ஒரு ஆப் ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளே ஸ்டோரில் YouTube kids install பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் ஆயிடுச்சு, ஓப்பன் கொடுத்துடலாம். ஓப்பனில் இப்படி தான் இருக்கும். கெட் ஸ்டார்ட் கொடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸோட அக்கௌண்ட் கொடுத்தா சைன்இன் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் கொடுத்து சைன்இன் பண்ணிக்கிறணும். இங்கே நான் என்னோடய மெயில் ஐடி கொடுத்து சைன்இன் பண்ணிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேரண்ட் ஃபியூச்சர் டூர்னு வரும். அதில் நீங்கள் இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு டன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கிரியேட் your ப்ரொஃபைல்னு கேட்கும். இங்கே சைல்டு நேம் கேட்குது, சைல்டு நேம் கொடுத்துக்கோங்க. இங்கே நான் சைல்டு நேமில் ஏ கொடுத்துருக்கேன். இல்லை உங்களோட சைல்டு நேம் கொடுத்துக்கோங்க. ஏஜில் வந்து நான் வந்து 4 கொடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள் சைல்டோட ஏஜ் கொடுத்துக்கோங்க. அடுத்து பெர்த் மந்த்து கொடுத்துக்கோங்க. பெர்த் மந்த்து நான் செப்டம்பர்னு கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த லாஸ்ட்டில் இருக்க இந்த ஏரோ மார்க் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இதில் 3 ஆப்ஷன் இருக்கும். ஃப்ரீ ஸ்கூல், யங்கர், ஓல்டர்னு இருக்கும். உங்களோட குழந்தைங்க எந்த ஏஜில் இருக்காங்களோ அந்த ஏஜை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் 4 செலக்ட் பண்ணுறேன். ஃப்ரீ ஸ்கூல்னு வருது. அதை செலக்ட் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ப்ரொஃபைல் நமக்கு காட்டும். இந்த ப்ரொஃபைலை எடிட் பண்ணுறதா இருந்தால் எடிட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இன்னொரு பையன் இருக்கா, இன்னொரு பொண்ணு இருக்குது அப்படின்னா ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணிக்கலாம் இதில். நெக்ஸ்ட்டு இந்த ப்ரொஃபைல் டச் பண்ணி உள்ளே போயிடலாம். உள்ளே போனால் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். மேலே 4 ஆப்ஷன் இருக்குது. இது சோர்ஸ், மியூசிக் மட்டும் வேணால் மியூசிக் கேட்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு பண்ணி பார்த்துக்கோங்க. இங்கே கார்னரில் சர்ச் பட்டன் கொடுத்துருப்பாங்க. சர்ச் கொடுத்துட்டு உங்கள் குட்டீஸுக்கு என்ன ரைம்ஸ் என்ன ஸ்டோரி பிடிக்குதோ அதை சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். டோரா பூஜி கொடுத்துருக்கேன். டோரா பூஜியோட வீடியோஸ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி டோரா பூஜியோட வீடியோஸ் ஓப்பன் ஆகும். நீங்கள் இதே மாதிரி உங்களுக்கு என்ன, உங்கள் குழந்தைங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye.